ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது ஆறாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கண்ணனிடம் ஊடல் செய்த இளம் ஆட்சியர் செய்கின்ற புகார்கள். இப்படி ஒரு புகார். கருமலர் கூந்தி ஒருத்தி தன்னை கடைக்கணைத்து ஆங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யனல்லை மருதிரத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயை தானே. கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து ஆங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுடல் மங்கே ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யனல்லை மருதிருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயை தானே. கண்ணன் பண்ற பெண்கள் விஷயத்தில் கண்கள் பண்ண தீம்புகள் எல்லாம் இந்த பாசுரத்தில் தெரிஞ்சு போயிடுத்து நமக்கு. கருமலர் கூந்தி ஒருத்து தன்னை கடைக்கணித்து, கடைக்கணித்துன்னா ஓரமாக தள்ளிண்டு போய், கருங்குழல் கூந்தல்னா அர்த்தம் புரி, கருமலர் கூந்தல் கருமையான பூக்கள் அணிந்திருக்கிற கூந்தலையுடைய ஒரு பெண்ணை தன்னை ஒருத்தி தன்னை கடைக்கணித்து அவளோடு சேர்ந்திருந்து அவளை ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போய், ஆனால் வேறு விஷயம், ஆங்கே உருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து, நான் அங்கே போனப்புறம் மனசு மாறிடுத்து, வேறொருத்தியின் மேல் ஆசை வந்துடுத்து, அவள் மேல் மனது வைத்து, அப்புறம் மற்றொருத்திக்கு உரைத்து, முன்னூறு பெண்ணுக்கு நல்ல பசப்பான வார்த்தைகளெல்லாம் சொல்லி, ஒரு பேதைக்கு பொய் குறித்து, ஒரு அறியாத பெண்ணிடம் பல பொய்களை சொல்லி, புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி. அதே மாதிரி ஆனால் சேர்ந்தது என்னவோ மேலே சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிற பொம்மநாட்டிகள் யாருமே இல்லை, இன்னொரு பொம்மநாட்டியோடு நீ சேர்ந்தாய், அவளுக்கும் மெய்யனல்லை, அவளுக்கும் சொல்லப்போனால் நீ பொய்யந்தான்.
அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு கண்ணன் பல பெண்களிடம் ஈடுபாடு கொண்டிருப்பான், யாருக்கும் அவன் மெய்யன் அல்ல அப்படின்னு பொதுவாக அர்த்தம் தெரிஞ்சுட்டா போதும். இப்போது மருது இருத்தாய், மருது இருத்தாய், இணைந்து நின்ற இரண்டு மருது மரங்களை சாய்த்தாய். உன் வளர்த்தியூடே உன் தன் மாயை தானே வளர்கின்றதான். நீ வளர்ற அதே மாதிரி உன்னுடைய லீலைகளும் சேஷ்டிதங்களும் கூட வளர்கின்றன. உன்னுடைய மாயை சார்ந்த சேஷ்டிதங்கள், உன் மாயத்தால் செய்கின்ற காரியங்களும் உன்னோட வளர்ச்சியோடு சேர்ந்திருக்கோ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து ஆங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யனல்லை மருதிருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயை தானே. புணர்தி என்றால் அவளோடு சேர்ந்திருந்தாய் நீ அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.